வணக்கம், welcome to a treasury of cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக பிஸ்கட், மைதா பிஸ்கட், கார பிஸ்கட், துக்கடா, நம்ம எப்படி எது வேணால் சொல்லலாம். ஏற்கனவே நான் இனிப்பு பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பிஸ்கட் வந்து மைதாவில் செய்கிறோம். நார்த்தில் இதுக்கு ஒரு மசாலா கொடுப்பாங்க, சவுத்தில் ஒரு வகை மசாலா. அப்படின்னா இது ஆந்திரா ஸ்பெஷல் டைப்பு. ஏன்னா ஆந்திராவில் மேக்ஸிமம் தயிர் சேர்த்து செய்கிற பழக்கம் இருக்குது. வாங்க, இது ஒரு 8 இல்லை 10 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்சியில் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ கொஞ்சம் தண்ணி விட்டு விட அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக ஃபைன் பண்ண முடியுமோ அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பேஷனோ பவுலோ அதில் வந்து மைதா மாவு நான் எடுத்து செய்திருக்கேன். மைதா மாவு 2 கப் எடுத்துக்கோங்க. எந்த விதமான மைதாவாக இருந்தாலும் பிராண்டடாக பேக்கெட்டு எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. 2 பாக்கெட் மைதா மாவு. இப்போ சொல்கிறேன், இந்த நான் மைதா மாவில் செய்கிறேன். நீங்கள் இதே வந்து கோதுமை மாவில் செய்யலாம், கேழ்வரகு மாவு செய்யலாம். இந்த மாவு எடுத்தாச்சு 2. இதில் நம்ம இந்த அரைச்ச விழுது நைஸாக அரைச்சிருக்கோம் இல்லையா, சேர்த்துக்கலாம். சுத்தமாக எடுத்து வழித்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க பக்கத்தில். இப்போ நம்ம இது கட்டியான தயிர், ஒரு 2 நாளான தயிர், புளிப்பாக இருக்கும். ஆனால் இந்த டிஷ்ஷு செஞ்சு வரும்போது அந்த புளிப்புத்தன்மை தெரியாது, சுவையாக தான் இருக்கும். இப்போ நல்லா கட்டி தயிரை நல்லா சிலுப்பிக்கலாம். நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா சிலுப்பி எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, திக்காகவும் இருக்கணும். புளி ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்த டேஸ்ட்டு வேறு, திக்காக இருந்தால் ஒரு டேஸ்ட், தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, மோர் வெண்ணெய் எடுத்த மோர் புளிச்சிருக்குனாலும் பரவாயில்ல. இப்போ நான் 2 கப்பு இல்லையா, அது 100 ml cup. So அந்த 100 ml நான் தயிர் சேர்த்துருக்கேன். 2 கப்புக்கு 1 கப்பு தயிர். ஸோ 2க்கு 1 அளவு. இப்போ பச்சை மிளகா விழுது கொஞ்சம் அந்த தண்ணி இருக்கிரும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அப்படியே 10லேருந்து 20 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நாம் இதை பிசைஞ்சால் ஈஸியாக பிசையலாம். இப்போ அது மாதிரி நான் வச்சு மூடி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் இதை பிசைகிறேன். இப்போ அந்த ஒரு 10 நிமிஷம் அதாவது கேப் கொடுத்து அந்த மாதிரி பிசையும் போது அந்த ஈரமெல்லாம் இழுத்துட்டு நம்ம ஈஸியாக பைண்டாகி மாவு பிசைகிறதுக்கு நல்லா சுலபமாக வரும். இதே மாதிரி தான் சப்பாத்தி செய்யும் போதும் செய்யலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பிசையறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஈஸியான மெத்தட். இப்போ பாருங்கள், நான் இது வரைக்கும் தண்ணியே தெளிக்கலை பார்த்தீங்களா. அப்போ ஈஸியாக நல்லா அழகாக பிசைஞ்சு ஆச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிட்டோம். இதில் பாருங்கள், அப்படி உங்களுக்கு தளர்வாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ மைதா சேர்த்துக்கலாம். கையில் நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நல்லா அதை மாவு ஃபுல்லாக பெசருக்கோங்க. பெசர்ன மாதிரி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுக்கலாம். அப்போ தான் இந்த மாவு அந்த ஃபர்மெண்ட் ஆகும். அது அந்த அந்த பூத்து வரணும் அந்த மாவு. அதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு கூட நம்ம இந்த பிசையறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு வெள்ளை தண்ணியோ ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஏதோ வச்சு மூடி வச்சாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த மாவுக்கு மாவுக்கு அரிசி மாவோ மைதா மாவோ உங்களுக்கு எது ஃபேவராக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ மைதா மாவே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மாவு பாருங்கள், அரை மணி நேரம் தான் நான் டைம் கொடுத்துருக்கேன். மாவு வித்தியாசம் தெரியுதா எப்படி இருக்குது பார்த்துங்க. அருமையாக இருக்குது. இப்போ அந்த மாவு அப்படியே அழகாக இருக்கா, தொடாமல் நல்லா வருது. இப்போ நல்லா அந்த மாவு பிசைஞ்சு நாம் உருண்டை இட்டுக்கலாம். நல்லா பிசைங்க, ஒரு நல்லா பிசைய கொடுக்கலாம். நமக்கு அந்த பிசைய கொடுக்க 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 நமக்கு அந்த மாவு திரட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம உருட்டி கொடுக்குறோம். சப்பாத்தினா அப்படியே நம்ம செஞ்சிடலாம். இதே விட நம்ம சப்பாத்தி பூரியாக செஞ்சு சூப்பராக அப்படியே சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உருண்டை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி இந்த மைதாவை தெளித்து தெளித்து நீங்கள் அப்பளம் திரட்ட வேண்டியதான். ஃபஸ்ட்டு 1 2 அப்பளம் உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு சரியாக வராட்டினாலும் செய்ய செய்ய டக்கு டக்குன்னு அடுத்த ரெண்டாவது மூணாவதுக்கப்புறம் நமக்கு ரெகுலராக நார்மலாக அழகாக திரட்ட வந்துடும். திரட்டி ஒரு பேப்பர்லேயோ ஒரு ஷீட்லேயோ, நான் டைனிங் டேபிளாக அந்த டைனிங் டேபிளையே அப்படியே நான் விரித்து வச்சுட்டேன், அப்படியே போட்டுட்டேன். ஏன்னா ஒட்டிக்காது, நம்ம மாவு தேய்ச்சிருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ நம்ம ஒரு பக்கம் எண்ணெய் ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெயாக வச்சுக்கிட்டு நம்ம இதை மாதிரி ஒரு பீஸ் போட போகிறோம். இது உங்களுக்கு தெரியும், கத்தி வச்சு நம்ம பீஸ் பீஸாக போட்டுக்க வேண்டியதான். இது அழகாக எடுக்க வந்துடும். அது நம்ம மாவு அந்த மைதாவோ அரிசி மாவோ சேர்க்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா தொடாமல் டக்குன்னு ஈஸியாக நமக்கு வந்துடும். அது மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டு அப்பளமாக நம்ம எண்ணெய் வைக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெண்டாக அப்போ ஒரு இதை இப்போ நான் இதை சப்பாத்தி அச்சில் ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். ஒரு அப்பளத்தைனா ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. நம்ம தனியாக செய்யும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, சிம் பண்ணிக்கோங்க, ரொம்ப தளதளன்னு இருக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இன்னொரு தட்டை தனியாக நான் இதே மாதிரி பீஸ் போட்டு வச்சுட்டேன். ஸோ 2 அப்பளம் பொரிச்சது போட்டாச்சு. இப்போ எல்லாமே நல்லா பொரிச்சு வரும். நம்ம தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ நல்லா பொறு பொறு பொறுன்னு வரும். நல்லா நமக்கே தெரியும். நம்ம திருப்பி திருப்பி நம்ம ஏன்னா நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு பீஸ் இல்லை நிறைய பீஸ் இருக்குது. ஸோ அப்பப்போ இது மாதிரி கலந்து விட்டால் தான் மேலும் கீழுமா எல்லாம் கலந்து எல்லாம் சமமாக வேகணும். இப்போ நல்லா நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு கலக்கலன்னு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்துச்சுன்னா நமக்கு ஓகே, நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், சத்தம் வரும். அதை நான் பதிவு பண்ண அது மிஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்த இரு நம்ம இது இப்போ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை மாதிரி செய்யும்போது அந்த சின்ன சின்ன பீஸு இல்லை அந்த கருப்பாக வழியில் ஒரு சில்வர் வடிகட்டியில் நாம் அழகாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அப்பப்போ ஒவ்வொரு இதுக்குமே நம்ம செய்யலாம். இப்போ நமக்கு காரம் துக்கடா செஞ்சாச்சு. இனிப்பு துக்கடா பதிவு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நான் பச்சை மிளகா அரைச்சிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட மல்லி சேர்த்து அரைக்கலாம், புதினா சேர்த்து அரைக்கலாம், இஞ்சி சேர்த்து அரைக்கலாம். உங்களுடைய இன்னோவேஷன். கோதுமை மாவு செய்யலாம், கேழ்வரகு மாவு செய்யலாம், அதுவும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் இதே மாதிரி கோதுமை மாவில் பல டேஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஒரு ஈஸியாக சிம்பிளாக ஒரு tea time snacks உங்களுக்கு பதிவு கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் கார துக்கடா. நீங்கள் செய்து பாருங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thank you.